மாத ராசி பலன் வரிசையில் காண இருப்பது ஜனவரி மாத ராசி பலனை பார்ப்போம் பாருங்கள் எனதருமை துளாராசி நேர்களே ஐயா இந்த நா சொல்லலாம் ஒரு மாதம் எப்படி இருக்குதுறான்னா அந்த நாளை பொறுத்து தான் சொல்லணும் நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவரே ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்து சுகபோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் தனவரவை கொடுத்து கொண்டிருக்கிறார் தனவரவு இல்லாமல் இருந்து வந்தோம் தனவரவு இனிமேல் தென்படக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும் டெஃபினட்லியாக சொல்ல முடியும் வரவு என்பது கண்டிப்பாக உண்டு இருபது தேதி வரைக்கும் நம்ம ராசிநாதன் ரெண்டிலே அமர்ந்திருந்து சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய மாயம் ஜனவரி ஃபுல்லாகவுமே நம்மளுக்கு இருபது தேதி வரைக்கும் இருக்கார் சாமி அதுக்கப்புறம் ட்ரான்ஸ்லேட் ஆகி அதாவது இடம் பெயர்ந்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு தனுசு ராசியில் வீட்டிற்க போகிறார் அந்த இடத்துல குருவின் பார்வை ஏற்கனவே செவ்வாய் பகவான் வீட்டிருக்காங்க மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் வீட்டிருக்காங்க புதன் பகவான் வீட்டிருக்காங்க எல்லாரும் வீட்டிருந்தாலும் குருவின் பார்வை முழுவதும் பெறக்கூடிய மாதமாக இந்த இளைய சகோதரன் கருத்து வேறுபாடு இந்த இளைய சகோதரில் இருந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கக்கூடிய மாதம் அவங்க கிட்டே நம்ம சொத்து பிரச்சனைகள் பற்றி பேசியிருந்தால் கூட இது வரைக்கும் தடை தான் சொல்லியிருப்பாங்க இதுக்கு முன்ன இந்த தடையெல்லாம் விளங்கக்கூடிய இளைய சகோதரெல்லாம் நம்ம பேச்சு கேட்கக்கூடிய மாதமாக இந்த ஜனவரியில்தான் நம்மளுக்கு வந்துடும் சாமி இந்த பெஸ்ட்டு அவ்வளோதான் தான் சொல்ல முடியும் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பெஸ்ட்டு தான் சொல்லணும் அவர் ஏற்கனவே நம்ம வீட்டில் இருந்து வந்த அந்த தர்க்கம்லாம் கூட பண்ணியிருப்பாங்க தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் தர்க்கம் பண்ணி பேசியிருந்துருவார் இப்போ என்னென்னா மனம் மாறி சரி ரைட்டு நாமவும் அவங்களுக்காக ஒத்துழைக்கும் எதுவும் செய்யலையே இனிமேலாவது அவங்களுக்காக நாம் உழைப்போம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும் அவர் அந்த இருபதாம் தேதிக்கப்புறம் டிரான்ஸ்லேட் ஆவர் அதிகம் இல்லாமல் பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் மூன்றாம் இடத்திலே வீட்டிருக்காரு யார் சூரிய பகவானும் அவரும் டிரான்ஸ்லேட் ஆகி அதாவது ஆறு மாதம் அதாவது சொல்கிறதுன்னா இந்த பதினாறு பதினைஞ்சு தேதிக்கு அப்புறம் அவரும் இடம்பெயர்ந்து சூரியன் என்பதுவர் நாலாம் வீட்டில் அமரப்போகின்றார் சூரியனும் புதனும் அமரப்போகிறாங்க பன்னெண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் சேர்ந்தே செயல்படுத்துகிறாங்க உங்களுக்கு அதாவது வரவு செலவு வரவு செலவு சுகம் என்பது இல்லாமல் இருந்து வந்த துளாராசிக்காருக்கெல்லாம் இந்த மாதம் முதல் தொடக்கமே நம்மளுக்கு வெற்றியே தரும் நல்ல தனவரவு கிடைக்கும் முக்கியமாக தனவரவு தாங்க தொழிலில் இது வரைக்கும் இருந்து வந்த தடை இன்னாங்க ஏதோ ஒரு தொழில் தான் செஞ்சிட்ருக்கேன் இன்னாங்க எப்போதாங்க எனக்கு ஒரு விடிவு கிடைக்கும் என்னவோ அடுத்தவங்களுக்காகவே நான் உழைச்சிட்ருக்குன்ற துளாராசிகார் எல்லாருக்குமே சொல்கிறேன் இந்த ஜனவரி நம்மளுக்கு இனிமேல் உங்களுக்காக வாழக்கூடிய காலமாக இந்த மாதமே தொடக்கமே தெரிஞ்சு நாளும் போதுங்க ஒவ்வொரு நாளுமே உங்களுக்காக இனிமேல் வாழ போகிறீங்க முதல்ல திருமண தடை நீங்கக்கூடிய மாதம் இந்த மாதம் திருமண தடை கண்டிப்பாக நீங்குங்க அந்த பிரகுமங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய குருமங்கள யோகத்தையும் சேர்த்து பெற போகிறீங்க துளாராசிக்காருக்கு இது ஒரு ஆஃபர் என்று தான் சொல்லலாம் ஒரே வாய் ஒரே வார்த்தை ஆஃபர் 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 டே பெஸ்ட் ஆஃபர் டே தான் தான் ஏன்னா மூன்றாம் இடத்துல இருந்திருந்தாலும் குருவின் பார்வை பெறுகின்றனர் ஏற்கனவே அஞ்சாம் இடத்தில் சனி பகவான் வீட்டிருக்காரு ஆறாம் இடத்தில் ராகு பகவான் டிரான்ஸ்லேட் ஆகிட்டாங்க ஏற்கனவே உங்களுக்கு நல்ல இடத்துல கிரகங்கள் அமர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது பிரச்சனை எவ்வளோ வந்தாலும் ஃபேஸ் பண்ணி இன்றைக்கி நீங்கள் புத்துணர்ச்சியோடு வாழ்ந்துட்டுருக்கீங்க என்னால் அதை உறுதியாக சொல்ல முடியும் மனம் ஒரு மனம் ஒரு சொன்ன சொல்லலாம் மனம் ஒரு செம்மையாக மாறக்கூடிய மாதமாக போகின்றது மனமே சரியாயிடுங்க இவருக்கு அப்புறம்லாம் பிரச்சனைலாம் பிரச்சனையெல்லாம் வேணுங்க அடுத்தவங்களுக்காக நீங்கள் உடைத்தின்ற காலம் எல்லாம் இனிமேல் தேவையே இல்லை போதும் உங்கள் பொதுமையான தன்மை அந்த எப்படி சொல்கிறதுனா எல்லாருக்கும் நல்லதே நினைக்கணும் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் எல்லாரும் நன்றாக இருக்கணும் என்ற எண்ணத்தை நீங்கள் உருவாக்கி வச்சுருக்கீங்க அவை இனிமேல் உங்களுக்கு செயல்படுத்தக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும் இது வரைக்கும் யாரும் உங்களுக்காக நீங்கள் நீங்கள் தான் அடுத்தவங்களுக்கு உழைச்சிருக்கீங்க இனிமேல் அவங்கள் உங்களுக்காக உழைக்கின்ற காலமாக இந்த மாதம் அமையும் ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதியும் நம்ம நாலாம் வீட்டுக்கு போகிறாரு பதி பதினோராம் அதிபதியும் நாலாம் வீட்டுக்கு செல்வது சுகம் என்பது கண்டிப்பாக உண்டு அந்த ஒரு எப்படி சொல்கிறதுன்னா எல்லாம் வரவும் இருக்குது செலவும் இருக்குது நம்ம சுற்று இது இதுவரைக்கும் பகைப்பற்று இருந்தார்கள் பார்க்க அவர்கள் கூட நம்மளுக்கு நன்மை செய்யக்கூடிய காலம் அவங்களாம் தேடி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய காலம் ஏன்பா இப்படி இருக்க பா இவ்வளோ கஷ்டப்படுற எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணி பிழைக்கலாமல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெல்ப் அதாவது உதவி செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் ஃப்ளெக்சிபிள் லைஃப் தாங்க இந்த மாதம் முழுவதுமே நன்மை தரக்கூடிய விஷயம்னால் திருமண தடையை நீக்கக்கூடிய காலமாக கண்டிப்பாக திருமண தடையெல்லாம் நீக்கிட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது சுப நிகழ்ச்சிகள் நம்ம குடும்பத்தில் நடக்கப் போகிறதுக்கு இதுவே ஒரு முதல் ஆதாரம் நல்லது ஒரு ஒரு லைஃப் நம்மளுக்கு உருவாக போகுது நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறோன்றதுக்கு இதுவே முதல் உதாரணமாக அமையும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும் துளாராசிக்காரங்க இனிமேல் அப்படி தூக்கி போடுங்க உங்கள் என்ன சொல்லுங்களேன் கஷ்டங்களை அப்படி ஒரு மூட்டை கட்டிட்டு ஜனவரியோடு தூக்கி அப்படி கட்டாசிருங்க இடம் இருக்கிற இடம் தெரியாமல் கடாசிருங்க எங்கேயோ தொலைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எண்ணத்தோடு நீங்கள் வாழ வேண்டிய காலம் கண்டிப்பாக வாழலாம் பெஸ்ட் லைஃப் இந்த லைஃப்பை நம்ம ஆரம்பமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதமே நம்மளுக்கு இறைவன் அருள் பாலிக்கின்றார்னா எல்லாமும் இந்த வருடம் முழுவதும் அப்படி தான் இருக்குன்றது முதல் ஒன்று பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அந்த ஒன்று போதும் நம்மளுக்கு அந்த ஒன்று போதும் ஐயா நம்மளுக்கு எல்லா விதமான பாக்கியம் தரக்கூடிய ஐயா திருமண தடை குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு அனைவருக்கும் இந்த குழந்தை பேர் கெட்டக்கூடிய காலமாக அமையும் ஏன்னா இந்த பதினைஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நாலாம் இடத்துக்கு செல்கின்றார் சூரிய பகவான் அவரோடு சேர்ந்து புதன் பகவானும் டிரான்ஸ்லேட் ஆகுறாரு சுக்கர பகவானும் அந்த மூன்றாம் இடத்தில் இருபது தேதி வரைக்கும் தான் இருப்பார் அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்துக்கு ரெண் மூன்றாம் இடத்துக்கு செல்லும் பொழுது அவரும் குருவின் பார்வை பெறுகின்றார் பாக்கிய பார்வை பெறுகின்றார் போதும் சுவாமி ஏற்கனவே தடையென்று இருந்து வந்த கேது பகவானும் ராகுபகவானும் நம்மளை விட்டுட்டு சுத்தமாக விலகிட்டாங்க பன்னிரெண்டில் தான் இருக்கார் கேது பகவான் ஆனால் நல்ல இடத்துல அமர்ந்திருக்கார் ஐயா நாணம் தரக்கூடிய இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்காருங்க ஐயா நாம் பயன்படுத்திக்கணும் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளணும் இந்த மாதம் குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ள மேற்கொள்ள உங்கள் மனதில் வந்த அதாவது ஏற்கனவே நம்ம பிரச்சனையை சந்திச்சுருந்தோம் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் இப்பொழுது கிட்டும் வெளியூர் அல்லது வெளிநாடு கண்டிப்பாக துளாராசிகார்கள்லாம் இது ஒரு ஜனவரி மாதம் ஒரு வெளியூர் பயணம் செல்லக்கூடிய மாதமாக அமையும் ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய மாதமாக அமையும் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும் ஐயா திருமணமாகிக்கூட நாம் பா இது சொல்கிறோமில்ல தேன் நிலவுக்கு போகிறோன்னு சொல்கிறோம் இல்லை அந்த பாக்கியெல்லாம் கிட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் எல்லா மாதமும் தேன் நிலவுனால் நம்ம எங்கே போகிறது திருமணமான தான் தேன் நிலவுக்கு போக முடியும் அந்த மாதம் தொடக்கமே நம்மளுக்கு அந்த மாதிரி அபரிவிதமான ஒரு வளர்ச்சி தரப்போகிறாரு தனவரவு அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும் போதுங்க அப்படியே நம்ம ஓட்டிடலாங்க இந்த மாதம் வருஷமே ஓட்டிடலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மாதமே ஒரு நல்ல ஒரு மாதம்தான் ஃப்ளெக்சிபிள் லைஃப் தான் ஏன்னா குருவின் பார்வை நேரடியாக விழுந்துட்டுருக்கு நம்ம மேலே பதினோராம் இடத்துலையும் சனி பகவானுடைய பார்வையும் விழுது குருவோட பார்வையும் விழுது மூன்றாம் இடத்தில் இளைய சகோதரன் என்று சொல்லக்கூடிய இளைய சகோதரி முயற்சி என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவானுடைய பார்வை விழுந்து பரிவர்த்தனை யோகம் பெற்று காணப்படுகின்றனர் செவ்வாய் வீட்டில் குருவும் குருவோட வீட்டில் செவ்வாயும் அமர்ந்திருந்து பரிவர்த்தனை யோகம் பெறுகின்றனர் நல்லது ஒரு எதிர்காலம் தான் சொல்லலாம் இளைய சகோதரனில் இருந்த கருத்து வேறுபாடுலாம் நீக்கிட்டு புதிய முயற்சி எடுக்க போகிறீங்க கண்டிப்பாக ஒரு புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு காலம் இந்த காலம் என்று தான் எடுத்துக்கணும் ஐயா மாத கிரகங்கள் வருட கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன்கள் இப்படி அதிகப்படுத்தியாத எப்படி சொல்லுதுன்னா அவங்களாவது லேட்டாக கொடுப்பாங்க இவங்கெல்லாம் சடனாக கொடுத்துட்டு போயினே இருப்பாங்க யார் யார் என்னென்ன கொடுக்கணுமோ அதை தடை என்பதை விலகக்கூடிய காலமாக இந்த காலம் தொழில் புதிய தொழில் ஆரம்பிக்கின்ற காலம் இது வரைக்கும் துளாராசிகாரங்க வெயிட் பண்ணியிருந்தவங்க கவர்மெண்ட்டு எம்ப்ளாயிஸுக்காக எக்ஸாம் எழுதி நான் பாஸ் பண்ணிட்டு வேலை கிடைக்கலன்னு சொல்கிறாங்க பாருங்கள் அவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ஒரு குட் ஆஃபரு இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் உங்கள் வாழ்வில் வெற்றி தரக்கூடிய விஷயம் ஆரம்பிக்க போகிறது உங்களுக்கு பிள்ளையார் சுழி போட்டாருங்க டெஃபினட்லி என்னால் சொல்ல முடியும் அரசாங்க உத்தியோகம் பிறகு இருக்காங்க பாருங்கள் அனைவருக்கும் டீச்சர் ஆகட்டும் காவல்துறை வேலை செய்யக்கூடிய ஒரு நபராகட்டும் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும் டீச்சர்ஸ் நர்ஸு யாரானாக இருக்கட்டும் டாக்டர் எல்லாருக்குமே சொல்கிறேன் ஏன்னா பொதுத்துறை நிறுவனம் தான் அவங்களுக்கு பெனிஃபிட்டான ஒரு டியூட்டி மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய டியூட்டி தான் அவங்களுக்கு ஓட்டுநராக கூட ஓடட்டும் டிரைவராகட்டும் எல்லாரும் அனைவருக்கும் இது ஒரு பொன்னான காலம் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொள்ளலாம் இது வரைக்கும் ஜாப்புக்கு காத்திருந்தவங்க அனைவருக்கும் ஜாப் கிடைக்கப் போகிறது என்பதை உறுதிப்படுத்தும் எப்போனா ஒரு பதினஞ்சு தேதிக்கப்புறம் அவர் டிரான்ஸ்லேட்டு மூணாம் இடத்துல இருந்து வந்த சூரிய பகவானுடைய டிரான்ஸ்லேட் நாலாம் இடத்துக்கு சென்று நேராக பார்வை பத்தாம் பாவகத்தை பார்க்கும் தொழிலை இது வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கலனா இந்த ஒரு கிளிக்கில் ஒரு பதினைஞ்சி தேதி ஃபுல்லாக நம்மளுக்கு ஒரு அப்படி ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுப்பாங்க ஒரு அட்னஸ் வந்து ஐயா நம்மளுக்கு ஒரு ஆஃபர் வந்துடுச்சுப்பா வேலை வந்துடுச்சுப்பா போதும்பா தடையெல்லாம் நிலகிடுச்சுப்பா அவை நம்மளுக்கு ஒரு வருடமே சூப்பருங்க விடுங்க அவ்வளோதான் சொல்ல முடியும் ஒரே வார்த்தை புத்துணர்ச்சியோடு பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழும் என்பதை நன்றியோட தெரிஞ்சுக்கிறேன் கண்டிப்பா டெஃபினெட்லி நான் சொல்றேன் துளாராசிக்காரங்க இனிமேல தொய்வு கிடையாதுங்க தூக்கி போடுங்க உங்கள் விஷயத்தையே தூக்கி போடுங்க புத்துணர்ச்சியோடு சொல்கிறேங்க தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் துளாராசிக்காருக்கு மொத்த பிறகுமே இருக்குது இறைவன் முருகப்பெருமானை வழிபட வழிபடவும் ஸ்ரீமன் நாராயணனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் நல்லதே நடக்கும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்